Hey guys, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த வீடியோவில் கேரட் ஃபீஸ்ட்டுன்னு சொல்லியே சொல்லலாம். கேரட்டை வச்சு தான் இன்றைக்கு லஞ்ச் மெனுவை வந்து நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஒரு குழம்பு ஒரு வடை, இந்த ரெண்டும் தான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. ஃப்ரான்ஸில் வந்து மார்க்கெட் போனால் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி இலையோடு சேர்த்து கேரட் பீட்ரூட் எல்லாமே வாங்கலாம். அப்படி வாங்கும்போது நாங்கள் அந்த இலையில வந்து தூர எடுத்து எறியாமல் அதில் வந்து வர செய்து சாப்பிடலாம். அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் நான் இன்றைக்கு கேரட் வாங்கினான். இந்த கேரட்டில் உள்ள கீரையில் உள்ள இலைகள் வந்து ஒவ்வொன்று ஒவ்வொன்றா நான் ஆஞ்சு எடுக்கிறேன். ஸோ ஆஞ்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணணும். இது இந்த ஸ்டெம் வந்து எடுக்கிறதான்னு எனக்கு தெரியல, நான் இலை மட்டும்தான் இதில் எடுக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு வரை செய்ய போகிறேன். அந்த வரை வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஃப்ரான்ஸில் வந்து நாங்கள் இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பக்கத்தை மார்க்கெட் போடுவாங்க. வீக்லி வந்து த்ரீ டேஸ் அந்த மார்க்கெட் இருக்கும். எங்கள் இடத்துல வந்து செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு மூன்று நாள் இருக்கும். சண்டே மார்க்கெட் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ ரோடெல்லாம் ப்ளாக் பண்ணிட்டு போடுவாங்க. நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க. துணியிலேருந்து பழங்கள், மரக்கறி, பூக்கண்டுகள், சிலைகள்னு சொல்லி எல்லாமே வாங்கலாம். நாங்கள் நார்மலாக பெரிய கடைகளில் போய் வாங்குறத விட இந்த மார்க்கெட்டில் போய் வாங்கினோம்னு சொன்னால் சீப்பாக இருக்கும், அஃபோர்டபுளாக இருக்கும். ஃப்ரான்ஸ் மார்க்கெட் வந்து எப்படி இருக்குமென்னு சொல்லி நான் ஏற்கனவே சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ விரும்பினா செக் பண்ணி பாருங்க. இந்த கீரையை வந்து நல்ல வடிவாக ரெண்டு மூணு தடவை நாங்கள் தண்ணியில் அலசி எடுத்து கழுவணும். அதே மாதிரி இந்த கேரட்லேயும் வந்து மண் அதுகள் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதையும் வந்து க்ளீன் பண்ணணும். நாங்கள் வழமையாக கடையில் வாங்குகிற கேரட்டை விட இந்த கேரட் வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்துச்சுது. இந்த மாதிரி எச்சஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீல் பண்ணி எடுக்கிறேன் தோல் எல்லாத்தையும். ஸோ எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் நான் நல்ல வடிவாக வாஷ் பண்ணி எடுத்தேன். நான் நான் இவ்வளவு கேரட்டும் வந்து எடுக்க போகிறது இல்லை. எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு கேரட் மட்டும் எடுத்துட்டு மிச்சம் அவ்வளோத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது நான் கேரட் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சா என்ன, வெளியில் வச்சா என்ன, அது ஒரு ரெண்டு நாளுக்கு பிறகு வந்து வாடை வலிக்கிட்டுடும். அதை ஒன்றுமே செய்ய இயலாது. ஆனால் இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் வெளியில் வச்சா கூட அந்த கேரட் வந்து வாடுதில்லை, அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இங்கத்தைய கிளைமேட் வந்து அந்த மாதிரி இருக்குது. இப்போ பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி வெட்டி வச்ச கேரட் பீசஸை வந்து நல்லா பொரிச்செடுக்க போகிறோம். ஸோ கலர் வந்து இந்த மாதிரி மாறி இருந்தாலே காணும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஒரு ரேயில் நான் மாற்றி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ திருப்பியும் வந்து வேறொரு பேன் வச்சுட்டு அந்த பொரிச்ச எண்ணெயிலேயே ஒரு சொட்டு எடுத்து சேர்க்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட கடுகு சேர்த்து வடிக்க விடுங்க. அதுக்கு பிறகு ஒரு கையளவு வெங்காயம், ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாயம் சேருங்க. திருப்பியும் வந்து அரை டீஸ்பூன் அளவில் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ இதோட வந்து ஒரு மூணு நாலு உள்ளியை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதோட ஒரு நெட்டு கறிவேப்பிலை சேர்த்து அதையுமே வந்து வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இதோட வந்து கொஞ்சமாக வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேருங்க. இந்த கறிக்கு வந்து வெந்தயம் சேர்த்தா தான் வாசமாக இருக்கும். ஸோ வெந்தயமும் உள்ளியும் கட்டாயம் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு பெரிய தக்காளி பழம் சேர்த்துக்கொள்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு நல்ல வடிவாக வதக்கிடுவோம். இந்த கறி வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து கேரட் எண்ணெயில் அப்படி பொரிச்செடுக்க விருப்பம் இல்லாட்டி கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுட்டு பொரிச்சும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இதோட வந்து நான் ஒரு கப் தேங்காய் பாலும் ஒரு கப் வந்து தண்ணியும் சேர்க்கிறேன். நீங்கள் விரும்பினா ரெண்டு கப் தேங்காய் பாலாகவும் சேர்த்துக்கொள்ளலாம். இதோட வந்து கொஞ்சமாக உப்பும் ஜெஃப்னா கறி பவுடர் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் கிட்ட சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ நீங்கள் வந்து தண்ணி ஃபுல்லாகவும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு திக்கான கோகோனட் மில்க் சேர்த்தும் எடுக்கலாம். கறி வந்து நல்லா திக்காக வரும். இப்போ இதோட வந்து கொஞ்சமாக புளியும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் பிறகு உப்பு புளியெல்லாம் செக் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு குக் பண்ண வேண்டியதான். இப்போ இதை அவிஞ்சிட்டு இருக்கேக்குள்ளே நாங்கள் வந்து அந்த கீரையை வந்து கட் பண்ணி எடுக்கலாம். முழுசு முழுசாக போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து சேர்த்தா நல்லா இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபைனாக வந்து சாப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கீரைகள் வந்து நமக்கு மரக்கறியோடையே சேர்ந்து வரைக்கும் அதை வந்து எடுத்து எறியாமல் நாங்கள் சாப்பாடில் சேர்த்துக்கொள்கிறது அவ்வளவு நல்லா. வரைக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்து வெடிக்க விடுறேன். அதுக்கு பிறகு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாயம் சேர்த்துக்கொள்ளுங்க. அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து வதக்கிட்டு நான் வெட்டி வச்ச கீரை எல்லாத்தையுமே சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்ல வடிவாக எண்ணெயில் இருக்க வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கீரை வந்து நாங்கள் வதக்கி எடுக்கக்குள்ள அரைவாசியாக வந்து குறைஞ்சி தான் நமக்கு வரும். ஸோ இப்போ நல்லபடியாக வதக்கிட்டு இதோட வந்து கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூளும் சேருங்க. உங்களுக்கு வந்து உரைப்பாக வேணும்னு சொன்னால் மிளகாத்தூளும் சேர்த்து கொள்ளலாம். இது வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. கறி வந்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிச்சிட்டுது. ஸோ இறக்கி நான் வச்சிட்டேன். இந்த மாதிரி தான் கறி இருக்குது. ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் நார்மலாக நாங்கள் குழம்பு எல்லாமே இந்த மாதிரி தான் வைப்போம். இது வந்து சோறு புட்டு எல்லாத்துக்குமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். கேரட்டில் வந்து ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குது. கேரட்டில் வந்து நிறைய ரெசிபி செய்யலாம். அதில் வந்து இந்த குழம்பு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். உரைப்பாக சாப்பிட விரும்புகிறாக்கள் எல்லாருக்குமே வந்து இந்த குழம்பு வந்து அவ்வளோ பிடிக்கும். இப்போ வரையுமே வந்து ரெடி ஆயிட்டுது. ஸோ எண்ணெயெல்லாம் நல்லா இழுத்து நல்லா ட்ரையாக வந்துட்டுது. தேங்காய்ப்பு சேர்த்து இறக்கினோம்னு சொன்னால் சரி. இது வந்து வெஜ்ஜாக செய்கிறேன். நீங்கள் நான் வெஜ்ஜாக செய்கிறதா இருந்தால் கருவாடு ஏதாவது சேர்த்து, அப்படி இல்லாட்டி கூனிறால் சேர்த்து இறக்கினீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். நான் வந்து வர கொஞ்சம்ன்றதால தேங்காய்ப்பு வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்தேன். நான் எனக்கு வந்து இந்த சின்ன பவுல் அளவுக்கு வந்து கேரட் வர வந்தது. அதோட வந்து கேரட் குழம்பு. இன்றைக்கு வந்து மெனு இந்த கேரட் வரையும் கேரட் குழம்பும் சோறும் தான். சிம்பிளாக இருக்குது, ஆனால் அவ்வளோ ஹெல்தி அண்ட் அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்க.
இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.